வணக்கம். JEEYO STUDIO வழங்கும் சினிமா பெட்டகம். புரட்சித் தலைவர், இதயக்கனி, இதய தெய்வம், ponmana chemmal என்றெல்லாம் மக்களால் ரசிக்கப்பட்டு கொண்டாடப்பட்ட மாபெரும் ஒரு கலைஞர் புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். வணக்கத்திற்குரிய mgr என்ற மூன்று எழுத்து மந்திரத்தை தமிழக மக்கள் கொண்டாடிய விதத்தை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், அரசியல் தலைவர்கள், திரை உலக பிரமுகர்கள் வியந்து பார்த்தார்கள். பொதுவாக திரைக்கலைஞர்கள் என்றால் அவருக்கான தனித்துவத்துடன் இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய mgr அவர்களுடைய லட்சோப லட்சம் ரசிகர்களுக்கு மத்தியில் அன்புக்குரிய ரசிகர் ராஜப்பா வெங்கடாச்சாரி அவர்கள் தனித்துவம் வாய்ந்தவராக இருக்கின்றார். காரணம், தான் பிறவி எடுத்ததே வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய புரட்சி தலைவர் ponmana chemmal mgr அவர்களுடைய திரைப்படங்களை பார்ப்பதற்கும் அவரோடு பயணிக்கின்ற இந்த பாக்கியமான நிகழ்வு கிடைத்ததற்கும் என்றே பதிவில் குறிப்பிடுகின்றார். உலகில் எந்த ஒரு ரசிகரும் தான் ரசித்த கலைஞனுக்கு, தான் ரசித்த தலைவனுக்கு திதி கொடுத்ததாக சம்பவம் உண்டா? புரட்சி தலைவரின் இறப்பு செய்தியை கேட்ட பிறகு kasi மற்றும் gaya சென்று அவருக்காக பிரத்யேகமாக திதி கொடுத்து வந்திருக்கின்றார் மரியாதைக்குரிய ரசிகர் திரு ராஜப்பா வெங்கடாச்சாரி அவர்கள். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த 134 படத்தினுடைய தலைப்பையும் அவர் யாரோடு ஜோடியாக இணைந்தார் என்பதை பற்றிய தகவலும், அந்த திரைப்படங்களுக்கான இசையமைத்தவர் யார் என்பதையும், அந்த இசையமைத்தவருடைய பாடலுக்கு யார் குரல் கொடுத்து பாடினார் என்பது குறித்த அனைத்து தகவல்களையும் துல்லியமாக தெளிவாக குறிப்பிடுகின்றார். வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய புரட்சி தலைவர் mgr அவர்களுடைய திரைப்படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை முதல் காட்சியை தொடர்ந்து வருகின்ற இரண்டாவது காட்சியை அன்றைய தேதியில் பிளாக் டிக்கெட்டில் வாங்கி கொண்டு, அதாவது 40 பைசா டிக்கெட்டை 10 ரூபாய் கொடுத்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி படத்தை உற்சாகமாக கண்டுகளித்த ஒரு மிக பெரும் தீவிரமான ரசிகர் இவர். 44 ஆண்டுகளுக்கு முன்பாக வெளிவந்த அந்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தினுடைய டிக்கெட்டை இன்னைக்கு வரைக்கும் அவர் பத்திரமா வச்சிருக்கார். எல்லாத்துக்கும் மேல எஸ், அவர் வீடுகளில் நடத்துகின்ற கொலு, ஒவ்வொரு வருஷமும் அவருடைய கொலுல இறைவனுடைய பொம்மைகளுக்கு சிலைகளுக்கு பக்கத்தில் புரட்சி தலைவர் ponmana chemmal வள்ளல் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களுடைய திருவுருவ சிலையையும் வைத்து இறைவனுக்கு ஒப்பாக அவர் வழிபாடு செய்து வருகின்றார். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி உண்டு, "Tell your friend, I will tell who you are" என்று. அதைப் போலவே ரசிகர் யார் என்பதை பொறுத்தே கலைஞர்களும் அவர்களது படைப்புகளும் பேசப்பட்டு வருகின்றது. இன்னும் பல சுவாரஸ்யமான செய்திகளோடு ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகத்தில் தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.